Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மளோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் மதிமுகவின் இலக்கிய அணி செயலாளர் திரு karai Selvaraj அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மதிமுக கூட்டணி நிலைப்பாடுகள்ல சரியான நிலைப்பாடு தான் எடுக்குதா?
சரியான நிலைப்பாடு. இடையில ஒரு சில நேரங்களிலே தவறான முடிவுகள் எடுத்து அதை நான் தவறான முடிவுகளை அந்த நேரத்தில் எடுத்தேன்னு நேரடியாக ஒப்புக்கொண்ட தமிழக அரசியல் தலைவர்களில் vaiko ஒருத்தர். நான் இதுவரைக்கும் எடுத்த அரசியல் நிலைப்பாடுகளில் 2 தவறுகளை செய்திருக்கிறேன் என்று சொன்னவர். ஆனால் இப்பொழுது எடுத்திருக்கிற நிலைப்பாடு திமுகவுடன் கூட்டணி என்பது தேர்தல் தோல்வி வெற்றி தோல்விகள் என்பதை மட்டும் கணக்கில் கொண்டு அல்ல, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதவாத அரசியல் தமிழ்நாட்டில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக திராவிட இயக்கங்கள் பிரிந்திருக்கு. ரொம்ப திராவிட இயக்கம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவும் மதிமுகவும் மட்டும்தான். நீங்கள் அண்ணா திமுகவையோ தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தையோ வேறு எந்த இயக்கத்தையும் திராவிடர் இயக்கம்னு சொல்லிட முடியாது. அந்த சித்தாந்தங்களை மட்டுமே கொண்டிருக்கிற இயக்கங்கள் ரெண்டு தான். அப்போ திராவிட இயக்கங்கள் ஒன்றிணைய வேண்டிய ஒரு சூழல். அப்படி ஒன்றிணையலைன்னா நாளைக்கு இந்துத்துவா இங்கே தமிழக மண்ணில் கால் பதித்து விட்டால் ஒரு வரலாற்று பிழையாகிவிடும். அதனால அந்த நோக்கத்தில் தான் நம்ம வந்து கூட்டணி சேர்ந்து இப்போ கிட்டத்தட்ட 9-10 ஆண்டுகளாக திமுகவோடு பயணிக்கிறோம். தேர்தல் என்பது அந்த தேர்தல் காலங்களில் பேசப்படுகிறதே தவிர அதையும் தாண்டி கடந்த 5 ஆண்டுகளாக திமுக அரசு, இந்த அரசாங்கம் இங்கே தமிழ்நாட்டில் இருப்பதனால மாநில உரிமைகள், இந்துத்துவ மதச்சார்பின்மை கோட்பாட்டுக்கு ஊறு விளைகிற போதெல்லாம் குரல் கொடுக்கிற ஒரு இடத்தில் திமுகவோடு மதிமுகவும் துணை நிற்கிறதில் எங்களுக்கு பெருமைதான்.
பாஜக எதிர்க்கிறோம், மதவாதத்தை அனுமதிக்க மாட்டோம், எல்லாம் சரியான ஒண்ணுதான். ஆனா நம்மளோட சர்வைவல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இதுக்கு மேல சர்வைவ் பண்ணணும், ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு மாநில கட்சியா தொடரணும் அப்படின்னா நமக்கு சில அங்கீகாரம், அதாவது நம்ம தேர்தல் ஆணையம் சில கோட்பாடுகளை வரையறுச்சிருக்கு. இத்தனை பர்சன்ட் எல்லாம் சீட் வாங்கணும், இத்தனை பர்சன்ட் எம்எல்ஏ வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு. அதை வந்து திமுக கூட்டணியோட இருக்கும்போது அது வந்து உங்களால சரியா பெற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
கேட்டு பெற முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது வருகிற தேர்தலில். ஏற்கனவே அது குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். அங்கீகாரம் பெறணுங்கிறது மதிமுக தொண்டர்கள் அனைவருக்குமான குரலாக இருக்கிறது. தலைமையும் அதை உணர்ந்திருக்கிறது. எங்களுடைய முதன்மைச் செயலாளர் durai vaiko அவர்கள் தொடர்ந்து அதை குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த முறை 2026 தேர்தல் களத்தில் நிச்சயமாக திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்துகிற பொழுது அந்த அங்கீகாரத்தை பெறக்கூடியதற்கான எத்தனை சீட்டு வேணுமோ அந்த சீட்டை வாங்குறது, அதை வெற்றி பெறுவது என்பதில் முதன்மை நோக்கமாக இருக்கிறோம். அது கிடைக்கும் என்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது.
நம்பிக்கை இருக்கு. திமுக வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் இப்போதைக்கு நினைக்கிறோம். ஒருவேளை கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்கான காரணங்கள் பல காரணங்கள் இருக்கலாம். புதிய கூட அணிகள் வரலாம், எதிர்த்தரப்பிலே அணிகள் வந்து அந்த கூட்டணியிலே மாற்றங்கள் ஏற்படுகிற பொழுது இன்னும் வலிமையோடு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி செல்ல வேண்டும் என்ற சூழ்நிலை வருகிற பொழுது அது அந்த நேரத்தில் தான் அதை பேச முடியும். இப்பொழுது வரைக்கும் அதை பெற முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதை கொடுக்கிற இடத்தில் திமுகவிற்கும் ஒரு பரந்த மனப்பான்மை இருப்பதாகவே நான் பார்க்கிறேன்.
பரந்த மனப்பான்மைன்னு ஆனா கடைசியில நாடாளுமன்ற தேர்தலையோ இல்ல அதுக்கப்புறம் ராஜ்யசபா சீட்டு எதுவுமே வந்து திமுக வந்து உங்களுக்கு ஒத்து வர மாதிரி செய்யல இல்லையா சார்?
இல்லை, அது ஒரு சீட்டு கொடுக்கல, எங்கள் தலைவர் vaiko அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்பது ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. இதில் நீங்கள் ரொம்ப நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், நாங்கள் சில முடிவுகளை நாங்கள் வந்து மற்ற இயக்கங்கள் போல் நம்ம எடுத்துட முடியாது.
ம்.
ஏன்னால் நான் வந்து இத்தனை ஆண்டு காலம், இந்த 32 ஆண்டு கால மதிமுகவினுடைய வரலாற்று, எங்களுடைய 60 ஆண்டு கால எங்கள் அன்பு தலைவர் vaiko அவர்களுடைய பொது வாழ்க்கையில் எதற்குமே சமரசம் செய்து கொண்டதில்லை.
ம்.
வெற்றி தோல்வி என்பதை மட்டுமே வைத்து நாங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிற இயக்கம் இல்லை. எங்கள் தலைவர் மாதிரி 60 ஆண்டுகளிலே மிகப்பெரிய வெற்றிகளை பெறாமல் கூட தமிழ் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் உழைத்திருக்கிற உழைப்பு வேற எந்த ஒரு கட்சியினுடைய தலைவரும் இந்த மாதிரி ஒரு பின்புலமோ ஒரு பின்னணியோ ஒரு பெருமையோ இல்லை.
ம். ம்.
அது வந்து மக்களுக்கு உழைப்பது என்பதுதான் முதன்மை நோக்கம் என்கிற இடத்தில் தான் நகர்கிறோமே தவிர, அதையும் தொடர்ந்து அரசியல் என்பது தேவையான ஒன்று, அங்கீகாரம் என்பதும் தேவையான ஒன்று. இந்த முறை நிச்சயமாக அதை கேட்டு பெறக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
ம்.
மற்றதை நம்ம அதை பின்னால தான் பார்க்க முடியும்.
சரி, ஓகே. ஆனா எதிர்த்தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, கடைசி நேரத்துல மதிமுக கூட திமுக விட்டு வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை தவெக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நம்பர் ஆஃப் சீட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, திமுக விட எண்ணிக்கை அளவிலான அதிகமான சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, ஒரு அங்கீகாரம், ஒரு சர்வைவலுக்காக மதிமுக வந்து தவெக பக்கம் போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சர்வைவல் பாலிடிக்ஸ் மதிமுக என்றைக்குமே செய்ததில்லை.
ம்.
சர்வைவல் பாலிடிக்ஸ் நாங்கள் பண்ணதில்லை. குரல் கொடுக்கிற இடத்தில் புரட்சிகர சிந்தனையோடு நாங்கள் அரசியல் நடத்தியிருக்கிறோமே தவிர ஒரு பிழைப்புக்காக அரசியல் நடத்துகிற இயக்கம் மதிமுக இல்லை.
ம்.
தவெக என்கிற இயக்கம் வந்து இன்னும் இந்த மண்ணிலே தங்களுடைய பலத்தை நிரூபிக்காத சூழ்நிலையில் அவற்றில் இருக்கிற அந்த சினிமா நடிகர் என்கிற கவர்ச்சி மட்டும், அவருடைய ரசிகர் கூட்டம் மட்டும் ஒரு பெரிய வெற்றியை தந்துவிடும் என்கிற நோக்கத்தில் அவரை குறித்து பேசுகிற இடத்தில் அவர் கடந்த கிட்டத்தட்ட ஒரு 610 நாட்கள் ஆயிடுச்சு அவர் இயக்கம் ஆரம்பிச்சு.
ம்.
இதுவரைக்கும் வந்து அவர் கொண்டிருக்கிற கொள்கையின், திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள் தானே சொல்றார், சமூக நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை, அந்த மூன்று கொள்கைகளை பற்றியே விரிவாக பேசவே இல்லை அவங்க கட்சியில யாருமே, விஜய் உட்பட.
ஆமா. ம்.
விஜய் எங்கேயாவது பேசியிருக்காரா?
ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல அவருடைய கொள்கை சம்பந்தமாக விளக்கம் கொடுத்திருக்காரா?
சார் வா.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துத்துவ அரசியல் எவ்வளவு நடவடிக்கைகள் நடந்திருக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கிறது, எவ்வளவு தீவிரவாத தாக்குதல்கள் இந்த மண்ணில் நடந்திருக்கிறது, எவ்வளவு நடந்திருக்கிறது. அப்போ இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக எவ்வளவு வன்கொடுமைகள் நடந்திருக்கிறது மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசர் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய இடத்தில் உச்சநீதிமன்றம் அது செய்வது தவறு என்று சொன்னதற்கும் பிறகும் கூட இன்று வரைக்கும் இஸ்லாமியர்கள் குற்றம் செய்தால் அவர்கள் வீடுகளை தரமட்டமாக்குகிற ஒரு இடத்திற்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசாங்கங்கள் இப்ப நடக்கிற இந்த சூழ்நிலை அது குறித்தெல்லாம் பேசியிருக்காங்களா? கொள்கை குறித்து பேசுகிற இயக்கமாக இருந்தால் அவர்களோடு பேசலாம். அவர்கள் வந்து அரசு கொள்கை எதிரியை விட்டுவிட்டு அரசியல் எதிரி திமுக என்கிற நிலையில் இருந்து மட்டும் அவர் அரசியல் நகர்வுகளை நகர்த்துவது என்பது நீண்ட நாளைக்கு பயன் தராது. அது வந்து தேர்தல் காலத்திற்கு மட்டும் வைக்கிற முழக்கமாக இருக்குமே தவிர கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தங்களை அந்த கட்சியினுடைய ரசிகர்களுக்கு கொண்டு சென்று அவர்களை அறிவுள்ள சமூகமாக மாற்றி கொள்கை சார்ந்த அரசியலை பேச வைக்கவில்லை என்று சொன்னால் இந்த மண்ணில், அதுவும் குறிப்பாக தமிழக மண்ணில் காலூன்றி விட முடியாது, கருத்தரித்து விட முடியாது. இங்கே சிறந்த சிந்தனை.
பாஜகவை தவெக பெருசா விமர்சிக்கல. ஏன் மத்த மாநிலங்கள்ல நிறைய பிரச்சனை இருக்கு. தமிழகத்துல பாஜக வந்து பெருசா இல்ல. ஆனா திமுக வந்து இங்க சட்டம் ஒழுங்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. பெண்களுக்கு அதிகமா ஒரு வன்முறை என்பது நிகழுது. ஏகப்பட்ட கொலைகள் வந்து நிகழுது. இதுக்கெல்லாம் எதிராக வந்து மதிமுக திமுக கிட்ட கூட அதிகமா ஒரு தோழமை சுட்டல் கூட பெருசா இருக்க மாதிரி இல்லையா?
ஏன் மதிமுக இப்பொழுது நடைப்பயணம் ஆரம்பிச்சிருக்காரு, சமுதாய பயணம் என்று, மதுவுக்கு எதிராக, டாஸ்மாக்கு எதிராக, சாதிய மத மோதல்களுக்கு எதிராக ஆரம்பிச்சிருக்கிறோம்.
டாஸ்மாக்.
அதற்கான அறிக்கைகள் கொடுப்பது என்பது முதல் முதல் அறிக்கை எங்கள் தலைவர்கிட்ட இருந்து வந்துச்சுன்னா அதை படிக்கிறது நம்ம தமிழக முதல்வர் தான். அண்ணன் அறிக்கை கொடுத்துருக்காங்க, அது என்ன இருக்குன்னு பாருங்க, அது என்ன சரி செய்யணும்னு பாருங்கன்னு.
4 ஆண்டு காலம் அப்படியே விட்டுட்டு தேர்தல் கடைசியா வர நேரத்துல
நான் 4 ஆண்டு காலம் நடந்ததை தான் சொல்கிறேன். தொடர்ந்து வந்து எங்களுடைய அறிக்கைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தவறுகள் நடக்கிற பொழுது அதை சுட்டி காட்டுகிற இடத்தில் நாங்கள் மட்டும் இல்லை, மதிமுக மட்டும் இல்லை, தோழமையோடு இருக்கிற காங்கிரஸ் இருக்கட்டும், பொது உடைமை இயக்கங்கள் இருக்கட்டும், நம்ம கொங்கு நாடு மக்கள் கட்சி, எந்த இயக்கங்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய இயக்கங்களாக இருந்தாலும் எல்லோருமே குரல் கொடுக்குறாங்க. அந்த உரிமையை வந்து திமுக தலைமை வந்து எங்களை தவறு என்று சொல்லவில்லை. நாங்கள் கொடுக்கிற செய்திகளை ஏற்றுக்கொண்டு அதில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் திமுக இறங்குகிறது என்பதுதான் இன்றைக்கு வரைக்கும் இந்த கூட்டணி வலிமையோடும் பொலிவோடும் இருப்பதற்கு காரணம்.
இல்ல சார், சாதி ஆணவ கொலைகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நீங்க திமுகவோட கொள்கை, திராவிட இயக்கத்தோட கொள்கையை வந்து சாதி ஆணவ கொலைகள்லாம் இருக்கக்கூடாது. இப்ப நம்ம மேல்பாதியில என்ன நடக்குதுன்னு பாக்குறோம், மற்ற கோயில்கள் என்ன இருக்குன்னு பாக்குறோம், கோயில் நுழைவு போராட்டம் இன்னும் கூட நடத்த வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. இவ்வளவு பிரச்சனை இருந்துகிட்டு ஆனா இன்னும் கூட நம்ம திமுக ஆதரிச்சிட்டு இருக்கோம், பெருசா எதுவும் அதை விமர்சிக்க மாட்டோம் அப்படின்னும் போது மதிமுகவோட அந்த கொள்கையில ஏதோ ஒரு சமரசம் செய்து கொள்ளுதோ அப்படின்னு தோணுது இல்லையா சார்?
இல்லை, அப்படி இல்லை. இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஏன்னா தமிழகத்தில் குறைவு என்று சொல்லலாமே தவிர மற்ற மாநிலங்களை நீங்கள் பொதுவாக எடுக்கும்பொழுது இந்த சாதியம் என்பதும் மதவாதத்தை இப்பொழுது பாஜக கொண்டு வந்து இந்த மண்ணில் மீண்டும் வலுவோடு விதைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க, கும்பிட்டுட்டு வெளியில் வந்து பெரியார் சிலை இருந்தால் பெரியார்கிட்ட நின்று வணங்கிட்டு போகக்கூடிய அரசியல் பண்பும் அந்த ஒரு வழக்கமும் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. என்னதான் அந்த சூழ்நிலைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் நம்ம உழைத்து கொண்டு வந்தாலும் அந்த சாதிய சிந்தனை அது இப்போ நீங்கள் கவனமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த காலத்தில் இருந்த பெரிய தலைவர்களை மறந்தவர்களால் இப்பொழுது அவருடைய சமூக தலைவர்களாக கொண்டாடுகிற இடத்திற்கு வந்துட்டாங்க. கொண்டாடுவது தவறில்லை, ஆனால் அதுவே சாதிய மோதல்களுக்கு இடம் கொடுத்து விடுமோ என்கிற பயமும் கூடவே இருக்கிறது. ஆணவ கொலைக்கு எதிராக இப்பொழுது திமுக வந்து புதிய சட்ட தீர்மானத்தை ஆணையம் அமைச்சிருக்காங்க.
ஆணையம் அமைச்சிருக்கு. இல்ல, சட்டம் இயற்ற வாய்ப்பு இருந்தும் ஆணையம் அமைச்சது வந்து ஒரு தள்ளி போற வேலை அப்படின்னு சொல்றாங்க.
ஆணையம் எதுக்குன்னு கேட்ட இல்லை, சட்டம் என்பதை நீங்கள் உடனடியாக ஒரு பெரிய விஷயத்தில் வந்து கொண்டு வந்துட முடியாது. ஆணையம் வந்து அதை ஆய்வு செய்து தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடந்திருக்கிற ஆணவ கொலைகளை முழுவதுமாக ஆராய்ந்து இந்த கொலைகளுக்கான அடிப்படை காரணங்கள் எல்லாத்தையும் ஆராய்ந்ததற்கு பிறகு எந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்தால் இந்த ஆணவ கொலைகளை குறைக்க முடியும் என்று அந்த
இல்ல சார், ஹைகோர்ட் அதை பத்தி ஏற்கனவே டைரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கு. அதை வச்சு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே டைரக்டா முதலமைச்சர் அறிவிச்சிடலாம். ஆனா ஆணையம் அமைச்சு தேவையில்லாம அதை தள்ளி தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை அப்படி இல்லை இல்லை அப்படி இல்லை, இவ்வளோ காலம் நம்ம காத்திருந்தோம் இல்லையா? அப்படி உடனடியாக அந்த விஷயத்தை செய்ய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பொருளாதார மாற்றத்தை கொடுக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் பண்ணணும்னா அது முதல்வருக்கு தெரியாதா பண்ணுறது? எதுக்கு ஒரு குழு அமைச்சார்? அந்த குழு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாதத்திற்கும் இந்த மாநிலத்தினுடைய தேவை என்ன?
இல்ல, அது மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்கு சார். அதுக்கப்புறம் பெருசா கூடவே இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை வைக்கப்பட்டு.
இல்லை கூடணுங்கிற அவசியம் இல்லை. அவங்கவுங்க அவங்க இடத்துல இருந்து அதுக்கு ஆலோசனை தானுங்க சொல்லணும். சரி, ஒரு 5 டிஃப்ரெண்ட், ஒரு 5 பேர் டிஃப்ரெண்ட் டிசிப்ளினில் எக்ஸ்பர்ட்ஸை வச்சுருக்கிறாங்க. ஒரு திட்டம் போடுறோம், இந்த திட்டத்தை எப்படி செயலாற்றலான்னு ஒரு செய்தி அமிச்சா அதுக்கு அவங்க பதில் அனுப்ப போகிறாங்க. நம்ம நிதி அமைச்சகம் இருக்குது, அந்த நிதி அமைச்சகமும் அந்த 5 பேரிடமிருந்து வருகிறத வச்சு ஆய்வு செய்ய போகிறாங்க. தமிழ்நாட்டு அரசியலுக்கு எது சரி என்பதை அதுக்கு பிறகு வந்து நிதி அமைச்சகம் முடிவு செய்து முதல்வர்கிட்ட ஆலோசனை பெற்று அறிவிக்கிறது தான். அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டீங்க. அந்த ஆணவ படுகொலைக்கு நான் சொன்ன மாதிரி ஆணையம் அமைத்திருப்பது என்பது ஆரோக்கியமானது. இவ்வளோ நாள் காத்திருந்துட்டோம், ரொம்ப தீவிரமாக நிறைய அதில் ஸ்டடி பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று உடனடியாக சட்டத்தை கொண்டு வருவது மிக எளிது, தீர்மானமாக நிறைவேற்றிடலாம். ஆனால் இது வந்து ஊறி போயிருக்கிற சில விடயங்களை கொண்டு வருவதற்கு முல்லை முள்ளால் எடுக்கணும், முள்ளில் இந்த சேலையை கிழியாமல் எடுக்கணும் அப்படின்னா அதற்கான ஆய்வுகள் செய்து தான் வரணும். அது ஒன்று. இரண்டாவது, சட்டம் ஒழுங்கை பற்றி சொன்னீங்க. இங்கே வந்து பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற பிரச்சனைகளை பற்றி தான் பேசணும். உண்மையிலே அதற்கான கவலை எல்லோருக்கும் உண்டு. நமக்கு மட்டும் இல்லை, திமுகவுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற 8.5 கோடி குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த கவலை உண்டு. இது போன்றதொரு நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடக்காத வண்ணம் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரே ஒரு தகவலையும் அதில் சொல்லணும். நேஷனல் கிரைம் ரெக்கார்ட், NCRBயோட Crime record பார்த்தீங்கன்னா அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களிலே குறைவாக பெண்களுக்கு எதிரான வன்முறை நடக்கிற மாநிலம் தமிழ்நாடு.
NCRB report. ஒரு தகவலுக்காக 2022க்கு அப்புறம் அந்த NCRB report வெளியாகவே இல்லை
23, 22, 23, 20, 21, 22க்கு வந்திருக்கு.
வந்திருக்கு. அதான் திமுக ஆட்சியினோட முதல் வருஷம் மட்டும்தான் அது.
இல்லை, நான் தமிழ்நாடுன்னு தான் சொல்கிறேன், நான் திமுக ஆட்சின்னு சொல்லலை, தமிழ்நாடுன்னு தான் சொல்கிறேன்.
சரி, ஓகே. சரி, ஓகே.
அது இப்போவும் தொடரும் என்கிற நம்பிக்கை. 21, 20 NCRB நான் ஃபுல்லாகவே படிச்சிட்டேன். அதில் வந்து தமிழ்நாடு தான் குறைவு. அது என்றைக்கு ஆட்சி? நான் வந்து சில நேரங்களில் நான் பேசுகிற பொழுது இப்பொழுது இருக்கிற 4.5 ஆண்டு கால ஆட்சியை பற்றி நான் எப்பொழுதும் பேசுவதை விட நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய தொடர்ச்சியால் ஏற்பட்டிருக்கிற விளைவுகள் வந்து நம்ம இன்னும் அதிகமாக பேசணும்னு நினைக்கக்கூடியவனா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பெண்களில் வந்து 23 பெண்கள் தான் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு.
இந்த 4.5 ஆண்டுகள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, அதிகரிக்கலை. அது ரொம்ப அங்கொன்றும் இங்கொன்றுமா அண்ணா யூனிவர்சிட்டியில் நடக்கிறது, கோயம்புத்தூரில் நடக்கிறது, அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சியிலே நடந்தது. இதெல்லாம் நீங்கள் வரிசைப்படுத்துனீங்கன்னா அதற்குள்ளே தான் இருக்கும். அதை விட தாண்டக்கூடாது என்கிற ஆவல் இருக்கிறது. நீ அடுத்த ரிப்போர்ட் வரும்போது தான் நம்ம அதை பார்க்கணும்.
ம்.
பாஜக ஆட்சி செய்கிற மாநிலங்களில் தான் அதிகம்.
ம்.
டெல்லியில 133 பெண்கள், லட்சம் பெண்களை 133 பெண்கள் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள் என்கிற செய்தி. அதே போல உத்தரப்பிரதேசம், அதே போல மத்திய பிரதேசம், அதே போல பீகார் போன்ற மாநிலங்கள் தமிழ்நாட்டை விட 5 மடங்கு 6 மடங்கு அதிகமான பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒப்பீடாக தான் பார்க்கலாமே தவிர அவங்களோட நம்மளுக்கு குறைச்சி தானே அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம நகரலை.
ம். ம்.
பட் நீங்கள் கேட்டதுனால ஒரு குறிப்பாக ஒரு தகவலை சொல்கிறேன். அந்த 21 லட்சம் பேரில் 23 பெண்கள் பாதிப்படைகிறார்கள் என்பது கூட குறைக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ம்.
நீங்கள் நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கல்லூரி மாணவர்கள் பஸ்ஸில் ஏறி தகராறு பண்ணுறது, ட்ரெயினில் ஏறி கத்தி வச்சுக்கிட்டு அப்படியே பிளாட்ஃபார்மில் போகிறது, நீங்கள் எவ்வளவோ அவேர்னஸ் கொடுப்பீங்க. அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்து கொண்டு இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான விடயங்கள் கூட இருக்குது. 11:30 இப்போ சமீபத்தில் கோயம்புத்தூரில் 11:30 மணிக்கு இரவில் போய் ஒரு பையன் கூட தொடர்ந்து 2-3 மாதங்கள் அந்த பெண்ணு போகிறத பார்த்துட்டு போய் இவங்க பின்னால் போய் ராத்திரி 11 மணிக்கு அந்த பெண்ணை போய் எடுக்க போகும்பொழுது 2 விஷயங்களை நம்மளால் பேச முடியல.
ம்.
ஒன்று, 11:30 மணிக்கு தனியாக ஒரு பையன் கூட அந்த இருட்டில் பாதுகாப்பற்ற இடமா அது. பெரும்பாலும் உள்ளூர் மக்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கே யோசிப்பாங்களாம். அந்த இடத்துல அந்த பெண் போய் நின்றது தவறு என்று ஒரு இடத்துல பேச ஆரம்பித்தோம்னா அது பெண்ணோட உரிமைன்னு சொல்லி பேசக்கூடிய இடத்திலும் ஒரு விவாதம் நடக்கிறது. அடுத்த விவாதம், இந்த 3 பேர் அந்த அந்த பெண்ணை வன்புணர்வு செய்த அந்த 3 பேரும் பழைய குற்றவாளிகள்.
ம்.
அந்த குற்றவாளிகளை ஏன் நீங்கள் தொடர்ந்து கண்காணிக்கலை என்கிற செய்தியும் இரண்டுமே நம்ம குறித்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுவும் குறைய வேண்டும், கவனத்தில் அரசாங்கம் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை.
மதிமுக வந்து மகன் திமுகவா மாறிடுச்சோ?
மகன் திமுக
malai sathya வந்து அதிகமான குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காரு.
யார் அவர்? malai sathya
என்ன சார், vaiko வோட எவ்வளவு பெரிய தொண்டர், மதிமுகவுல அடையாளம் தெரிந்த முகங்கள்ல ஒன்றர் மூத்தவர்.
இப்ப கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர் தானே சொல்றீங்க, மாத்தையான்னு சொல்லக்கூடிய ஒரு malai sathya.
ம்.
அதெல்லாம் பெரிய ஒரு ஃபோர்ஸ் இல்லைங்க, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அது முடிஞ்சு போன கதையை ஏன் பேசுறீங்க? 30 லட்சம் தொண்டர்கள் இருக்கிற இயக்கத்தில் 362 பேர் போயிருக்காங்க.
ம்.
செங்குத்து பிளவு, அந்த பிளவு, இந்த பிளவுன்னாங்க. அண்ணா மாநாடு நடத்தினார். நாங்கள் நடத்தின அதே 15ஆம் தேதி இங்கே காஞ்சிபுரத்தில் நடத்தினார். 300 பேர்.
ம்.
அதில் பாதி பேர் கட்சிக்காரன், பாதி பேர் அவருடைய நண்பர்கள். இவ்வளோதான் அவருடைய செல்வாக்கு. இயக்கத்தில் இருக்கிற வரைக்கும் அவரை உச்சாணி கொம்பில் வைத்து பார்த்தோம்.
ம்.
அந்த இயக்கத்திலிருந்து அவர் வெளியேறியதற்கு பிறகு அவருடைய சூழ்ச்சி என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சதற்கு பிறகு எந்த இயக்கத்தும், அதுவும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள் தான் போயிருக்கே தவிர இந்த சென்னையை தாண்டி கீழே இருக்கிற மாவட்டங்களை நீங்கள் ஊருக்கு ஒருத்தர் சொல்ல முடியாது. அதனால் அவர் போனதெல்லாம் இயக்கத்திற்கு ஒரு பெரிய இழப்பில்லை. மதிமுக மதிமுக தான்.
ம்.
எதிர்காலத்திற்கு ஒரு தலைமை என்று வருகிற பொழுது durai vaiko வை நாங்கள் ஏன் கொண்டு வந்தோம் என்பதற்கு எந்த தொலைக்காட்சிக்கும் எந்த யூடியூப் சேனலுக்கும் நான் பதியாத ஒரு தகவலை நான் பதிவு செய்கிறேன். தொண்டர்கள் விருப்பத்தின் பேரில் தான் durai vaiko வந்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
malai sathya வந்துவிடவே கூடாது என்கிற ஒட்டுமொத்த ஒரு எண்ணம் தொண்டர்களிடம் இருந்ததற்கான பல காரணங்கள் உண்டு. அவருடைய பயணம் எப்படி இருந்தது, கடைசியாக ஒரு 2 தலைவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதற்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகள் எப்படி வந்தது, எங்கே இருந்து அவருடைய சமுதாய சிந்தனையோடு சாதிய சிந்தனையோடு ஒருங்கிணைப்பு பணிகளை செய்து கொண்டிருந்தார், யாரோட தொடர்பில் இருந்தால் வருகிற பொழுது durai vaiko வர்றதுக்கு முன்னாலே சொல்கிறோம், இவர் கையில் நம்ம கட்சி போச்சுன்னா கட்சி காலி, கட்சியினுடைய வரலாறே இல்லாமல் போய்விடும் என்கிற சூழ்நிலையில் தான் துரை வைகோவை உள்ளே கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்று தொண்டர்கள் நாங்கள் விரும்பி அவரை அழைத்து வந்தோம். ஒருவேளை durai vaiko வராமல் போயிருந்தால் இன்றைக்கு மதிமுகவினுடைய நிலைமை நினைத்து பார்க்க முடியாத இடத்திற்கு போயிருக்கும்.
என்ன சார், கடைசி வரையிலும் vaiko தான் என்னுடைய தலைவர், அவருக்கு நான் எப்பவுமே தொண்டர்னு கடைசி வரையிலும் சொல்லிட்டு இருந்தாரு.
ஏங்க அவர் மட்டுமாங்க வைகோவோட தலைவர்? நாளைக்கு நான் கட்சி, நான் 32 வருஷம் நான் கட்சியில் இருக்கேன். கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இருந்தே நான் தலைவர் கூட நான் பயணம் செய்து கொண்டு இருக்கேன் 87லேருந்து. அவர் என்னை விட 2 வருஷம் ஜூனியர் தான் malai sathya. எனக்கு என்ன திறமை இல்லை? ஏன் நான் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்ட்டு நானும் அவர் மாதிரி வெளியில் போனோன்னா 32 ஆண்டுகள் karai Selvaraj கூட இருந்தார், அவர் வெளியேற்றப்பட்டார் பேசுவீங்க, அவ்வளோதானே. 32 வருஷம் அவர் மட்டும் malai sathya மட்டும்தான் அந்த இயக்கத்தில் இருந்தாரா? இயக்கத்தில் துணை பொதுச் செயலாளர் அவரை உயர்த்தி பார்க்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டதனால்தான் தலைவர் அவரை வந்து உயர்த்தி பார்த்தார், நாங்களும் அவரை விரும்பினோம். ஆனால் அவருடைய பாதையும் பயணமும் வேறு திசையில் பயணிக்கிற பொழுது எந்த தொண்டன் ஏற்றுக்கொள்வான்? அதெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் கதை முடிஞ்சு போச்சு, அதை விடுங்க. இனி அந்த அவர் பற்றிலாம் நாங்கள் யோசிக்கிறதே இல்லை. யோசிக்கக்கூடிய இடத்தில் அவர் இல்லை. ஒரு durai vaiko போகிற வேகம், அவருடைய உழைப்பு என்பதை பார்த்துருக்கீங்களா? தனியாக ஒரு பேட்டி எடுங்க எங்கள் துரை வைகோவை. திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் இந்த 18 மாதத்தில் அவர் செய்திருக்கிற பணிகளை நான் உண்மையாக சொல்லுகிறேன், பெருமையாக சொல்லுகிறேன், மற்றவர்களை குறைத்து சொல்லவில்லை. இந்தியாவில் இருக்கிற 534 பாராளுமன்ற உறுப்பினர்களில் இந்த 18 மாதத்தில் அவர் செய்திருக்கிற திருச்சி பாராளுமன்ற மக்களுக்கு செய்திருக்கிற சாதனையை எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் செய்ததில்லை. நான் ஒரு ஓப்பன் சேலஞ்சுக்கே வருவேன். அதுக்காக மற்றவர்களை குறை சொல்லலை. நான் ஒருத்தர் செய்கிறவரை பெருமைப்படுத்தணும்ல, பெருமைப்படுத்தணும். ஆனால் எங்கள் கட்சியினுடைய ஒரு தலைவர்களில் ஒருத்தர் ஆயிட்டதுனால உங்கள் கட்சிக்காரராக பெருமையாக அப்படி நான் அப்படிலாம் நான் பேச உண்மையாக சொல்கிறேன். அவருடைய உழைப்பு என்பது அந்த உழைப்பினால தான் அவர் மேலே குற்றச்சாட்டு சொன்னாங்க. என்னங்க, அவர் போன உடனே அதிகாரிகள் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, நினச்ச நேரத்தில் மினிஸ்டர்ஸை பார்க்குறாரு, பிரதம மந்திரியை பார்க்கணுன்னா உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்குதுன்னு சொன்னாங்கல்ல, அதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நான் இப்போ உங்க வந்து இப்போ என்கிட்ட வந்து நீங்கள் அப்ரோச்சுக்கு வர்றீங்க. என்னை இந்த யூடியூப் சேனலுக்கு சமயம் இதுக்கு கூப்பிட்றதுக்கு முதல் முறையாக நான் வந்திருக்கிறேன். 2-3 முறை நீங்கள் அழைச்சிங்க. நான் எனக்குள்ளே ஒரு சிறிய ஆய்வு செய்கிறேன். நான் உடனே வந்திருக்க முடியும். என்னுடைய பணிச்சுமை ஒன்று. இரண்டாவது வந்து உங்களுடைய கடந்த காலம் இந்த யூடியூப் சேனலில் என்னெல்லாம் எடுத்திருக்கிறீங்க, உங்களுடைய இன்டர்வியூ எப்படி இருந்தது, உங்களுடைய நெறியாளுமை எப்படி இருந்தது, எந்த போக்கில் நீங்கள் போகிறீங்க, எந்த மாதிரியாக நம்ம கருத்துக்களை வந்து ஒரு உளப்பூர்வமாக நம்மளால் எடுத்து வைக்கணும், எந்த அளவுக்கு நாம் உண்மையை பேச முடியும் என்கிறதெல்லாம் நான் ஒரு ஆய்வு செய்துட்டு தானே இங்கே வந்து உங்கள் முன்னால் உட்காந்துருக்கேன். நான் அவ்வளவு எளிதாக வந்து நான் உட்காருபவன் அல்ல, வாய்ப்பை தேடி அலைகிறவனும் அல்ல. அப்போ நான் இங்கே வந்து உட்கார்றேன் அப்படின்னு சொன்னால் சமயம் இந்த இடத்துல போனால் நம்ம இதெல்லாம் சொல்ல முடியும், நமக்கான உரிமை இருக்கிறது, அதற்கான வாய்ப்பையும் அவர்கள் தருவார்கள் என்று வருகிற பொழுதுதான் நான் இங்கே வர்றேன். அதே மாதிரி தான் பாராளுமன்ற உறுப்பினர் திட்டங்களை தேடுவது, கிடப்பில் கிடக்கிற திட்டங்களை எடுப்பது, ஏற்கனவே அப்ரூவலான திட்டங்கள் 10 ஆண்டு காலமாக செய்யாமல் இருந்த திட்டங்களை எடுப்பது, தூசி தட்டி எடுப்பது, அதை மீண்டும் ஒர்க் பண்ணுறது, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் 100% ஒத்துழைப்பு வழங்குகிறது. அதை எடுத்துகிட்டு போகிறோம், ஒன்றிய அரசாங்க அதிகாரிகளை பார்க்குறோம், அப்புறம் அமைச்சர்களை பார்க்குறோம், அதை கொண்டு போய் பிரதமர்கிட்ட பேசுகிறோம். நீங்கள் எதை கொண்டு செல்கிறீர்களோ அதுக்கான வழி தன்னால் திறக்கும்.
இல்ல சார், இருந்தாலும் vaiko மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அவரை நம்பி வந்த தளபதிகள் எல்லாரையும் கைவிட்டுக்கிட்டே வராரோ. இப்ப nanjil sampath ல இருந்து இப்ப malai sathya வரலையும் ஒவ்வொருத்தரையும் கைவிட்டுக்கிட்டே வராரோ அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
நீ nanjil sampath துன்னு சொன்னீங்கன்னா நான் ரொம்ப கோபமாக ஏதாவது வார்த்தை சொல்லுவேன். அப்படி வார்த்தையை சொல்லலான்னா நான் சொல்லிடுவேன். nanjil sampath முந்தா நாள் என் கூட நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பேசினார். நாளை மாலை ஒளிபரப்பாகுது மக்கள் மன்றம். அதில் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறார். அவருடைய அரசியல் பாதை என்ன? அரசியல் பாதை என்ன? கேவலமான அரசியல் பாதை. காசுக்கும் பணத்துக்கும் விலை போகிற, காசுக்கும் பணத்திற்கும் நாக்கை தொங்க போட்டு அலைகிற ஒரு பேச்சாளன் தான் nanjil sampath. அதனால மரியாதை கூட கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணும். விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறார். அதில் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறார். நான் இது வரைக்கும் நாளைக்கு தான் வரப்போகுது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் அண்ணா அவர்களுக்கு பின்னால் சேர்ந்த இளைஞருடைய மிகப்பெரிய எழுச்சியை நான் இப்பொழுது விஜயிடம் பார்க்கிறேன்னு பதிவு பண்றேன். இவரெல்லாம் ஒரு திராவிட இயக்க பேச்சாளர், அவரெல்லாம் ஒரு நேர்மையான.
இல்ல சார், ஒரு மதவாத சக்திக்கு இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணா நீங்க குற்றச்சாட்டை வைக்கலாம். அவரும் பெரியாரையோ அம்பேத்கரையோ தூக்கி பிடிக்கிற ஒரு தலைவரா இருக்கும்போது அவர் அப்படி பாராட்டும் போது
என்ன தூக்கி பிடிச்சார்? அதான் நான் முதல் சுற்றிலே சொல்லிட்டேன். அரசியல் எதிரிக்கு தான் பேசிட்டு இருக்காரே தவிர கொள்கை என்னைக்கு பேசினார் விஜய் சொல்லுங்க? என்னைக்கு அவர் பேசிட்டு இது வரைக்கும் பேசிட்டு இருக்கிற கூட்டங்கள்ல இந்துத்துவா பற்றியோ ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மதவாத சிந்தனை பற்றியோ என்னைக்கு விஜய் பேசியிருக்கார் சொல்லுங்க? இப்ப கரூர்ல என்னங்க பேசினார் அந்த 12 நிமிஷம்? அண்ணா என்னண்ணா சொல்லுங்கண்ணா, என்ன அரசியல் பேசியிருக்கார் அவரு? புஸ்ஸி ஆனந்த் என்ன அரசியல் பேசியிருக்கார்? அவங்க கூட இருக்கிற ஆதவர்ஜுனா என்ன அரசியல் பேசியிருக்கார்? ஓரளவுக்கு அரசியல் பேசக்கூடிய இடத்தில் இருப்பதாக நான் பார்ப்பது என் தம்பி ராஜ்மோகன், துணை பொதுச் செயலாளர். ஓரளவுக்கு அரசியல் பேசக்கூடிய தம்பி. வேற யார் பேசியிருக்கா? விஜய் என்னைக்கு பேசியிருக்கார்? என்னைக்கு உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கார்? திமுக இல்லை, மதிமுக இல்லை, அவர்களையும் தாண்டி நானும் இந்த திராவிட இயக்கத்துடைய சித்தாந்தங்களை என் தோளில் சுமந்து நிற்பேன், அவர்களை விட நான் இன்னும் வேகமாக செயல்படுவேன் என்னைக்கு ஒரு நாள் விஜய் பேச நம்பிக்கை கொடுத்திருக்காரு உங்களுக்கு? அவரை போய் பாராட்டிட்டு இருக்கிறீங்க. அரசியலை நீங்க உங்களுக்கு தேவைக்கு பாராட்டுவது என்பது வேறு. அவர்கள் என்ன பாதையில் செல்கிறார்கள் என்பதை பார்த்து ரொம்ப அறகுறையெல்லாம் விமர்சனத்தை வைக்கக்கூடாது. nanjil sampath போன்றவர்களுக்கு அது அழகில்லை. அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வார்த்தை வியாபாரிங்க, அவ்வளவுதான். கட்சியில இருந்தார், என்ன அவருக்கு கொடுக்கல கட்சியில?
என்ன nanjil sampath கொடுக்கல? அவரால் எத்தனை பேர் கட்சியிலிருந்து வெளியில போனவங்க இருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் தலைவர்கிட்ட சொல்லி அவருக்கு இணையாக ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா யாரை வளர்த்து விட்டுருக்காரு அவரு? எல்லாரையும் வெளியில அனுப்புறதா அவரை கூட இத்தனை வருஷம் வச்சிருந்ததே வேஸ்ட். அதிமுக ஜெயலலிதா ஆட்சியில் அதிமுக அவர் வீட்டை இடிச்சாங்க, வந்து ஒப்பாரி வச்சார். ஒவ்வொரு ஊர்லயும் பொதுக்கூட்டம் போட சொல்லி ஒப்பாரி வச்சார். 42 லட்சம் ரூபாய் நாங்கள் தொண்டர்கள் வசூல் செய்து வீடு கட்டி கொடுத்தோம். அதுல என்னுடைய பணம் 50,000 ரூபாய் இருக்கு. அப்படியெல்லாம் தூக்கி பார்த்தவங்க தான். உனக்கு தேவையில்லை, அடுத்து வியாபாரம் செய்யறதுக்கு இந்த இடத்துல வசதி இல்லைன்னு சொன்னோன்னா வியாபாரம் செய்ய போயிட்டேன். இன்னைக்கு போய் திமுக இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர் வீட்டு வாசல்ல போய் உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நேற்று எங்க இருந்தீங்க, முந்தா நாள் எங்க இருந்தீங்க, அதுக்கு முத நாள் எந்த அமைச்சர் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? அதனால nanjil sampath, malai sathya இவர்களெல்லாம் இப்போ இருந்தவரை இந்த இயக்கம் அவர்களை போற்றி பாதுகாத்தது. என்றைக்கு அவர்கள் வெளியில போனார்களோ நாங்கள் விமர்சனம் பண்றதில்லை. இப்ப நீங்க கேட்டதுனால சொல்றேன். அதுவும் கடந்த காலங்களில் அவர் எங்கள் இயக்கத்தின் மீது வைத்த விமர்சனங்களின் கோபம்தான் இன்றைய வெளிப்பாடு எனக்கு. இல்லைன்னா நான் சத்யா, malai sathya பற்றி ரொம்ப அதிகமாக இப்ப பேசுறது இல்லை. ஏன்னா அதுல ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு, சோழி முடிஞ்சு போச்சு. ஒரு செத்த பாம்பு எதுக்கு போய் மறுபடியும் மறுபடியும் அடிச்சுக்கிட்டு இருக்கணும்? அவர் போக்குல போட்டோம், கட்சியை ஆரம்பிக்கட்டும், கட்சியை நடத்தட்டும், இன்னும் வளர்ந்து வரட்டும். அதெல்லாம் அது அவரை சார்ந்தது. எங்களை தொடாமல் இருக்கிற வகையில் நான் உன்னை தொட மாட்டேன். தேவையற்று என்னை நீ தொட்டால் நான் உன்னை தொடுவேன். கருத்தால். நான் ரவுடி இல்லை, ரவுடித்தனம் பண்ற ஆள் இல்லை. நான் ஏன் போய் அதை போய் தொடணும்? நாஞ்சில் சம்பத்தெல்லாம் முடிந்து போன கதை. நீங்க ஏதாவது கூப்பிட்டு இவ்வளோ பணம் கொடுக்குறேன், நீங்க இப்படி பேசுங்கன்னு சொன்னா பேசிட்டு போயிடுவார். அதனால அது அவர்கள் வந்து இயக்கத்திற்காக பயனுள்ளவர்களாக இருந்தார்கள். இந்த இயக்கத்தில் எங்களோடு சேர்ந்து பயணித்தார்கள். இருந்த காலம் வரை இந்த இயக்கத்திற்காக உழைத்தார்கள். வெளியில போனதற்கு பிறகு நாவடக்கம் வேண்டும். நீங்கள் பேச தெரியும் என்பதற்காக கொச்சைப்படுத்தி பேசிவிடக்கூடாது.
விஜய் பின்னாடி பெரிய கூட்டம், இளைஞர் கூட்டம் திரளுது. அவரை பார்க்க வரதுக்கு பல்லாயிரம் பேர் வராங்க. அவருக்கு எத்தனை சதவீத வாக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க சார் வர்ற தேர்தலில்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வாக்கு சதவீதங்களை பற்றி சொல்றதெல்லாம் ரொம்ப அப்படி இப்படி சொல்றது. எனக்கு நான் என்னுடைய சின்ன நான் ஒரு அனாலிசிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரை 8% வாக்குகள் வந்து ஒரு 10% வாக்குகள் வரைக்கும் அவருக்கு வாய்ப்பு இருப்பதாக நான் நினைக்கிறேன். இதில் இன்னொரு முக்கியமான செய்தியை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். எப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சி வட மாநிலங்களில் இருக்கிற இளைஞர்களை அந்த மதவாத சிந்தனை அந்த பிடியிலே வச்சிருப்பாங்க. பெரிய கல்வியை கொடுக்க மாட்டாங்க, பெரிய வளர்ச்சியை கொடுக்க மாட்டாங்க, பெரிய வேலை வாய்ப்புகளை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மதவாத சிந்தனையை மட்டும் ஊட்டி வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது இருக்கிற வரையில் தான் பாஜக அங்கே தேர்தலில் ஜெயிக்க முடியும். அதனால இளைஞர்களுக்கு ஒரு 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 வளமான எதிர்காலத்தை கொடுக்கணுங்கிற எண்ணம் எப்படி பாஜகவுக்கு இல்லையோ, அதே போன்று தன்னுடைய ரசிகர்களை கொள்கைவாதிகளாக ஒரு காலம் விஜயால் மாற்ற முடியாது. ரசிகர்கள் என்றைக்கும் அவருக்கு ரசிகர்களாகவே இருக்கிற வரை மட்டும்தான் அவருடைய சினிமா கவர்ச்சி என்பது எடுபடுமே தவிர, ரசிகர்கள் கொள்கைவாதிகளாக மாறினார்கள் என்று சொன்னால், ஏன்னா விஜய்க்கு கொள்கை பேச தெரியாது இல்லை. விஜய் கொள்கை பற்றி இதுவரைக்கும் பேசினது இல்லை. இல்லை, திமுக பார்ப்பாரு, ஹலோ அங்கிளும்பாரு, ஹலோ மிஸ்டர் முதல்வரும்பாரு. இப்போ வந்து பாக்குறியா, ஒன்று ஆதவ் அர்ஜுனா மேடையில் ஏறுவார், தொட்டுப்பாரு பண்ணிப்பாரு, கல்லூரி மாணவர்கள் வந்து உன் வீட்டு வாசலில் நிற்பாங்கன்னு கல்லூரி மாணவர்களை வன்முறை பாதைக்கு கொண்டு வருவதும், இங்கே புரட்சி ஏற்படணும், ஜென்னிசர் போராட்டம் இங்கே நடக்கணும்னு சொல்லி பதிவை போட்டுட்டு இறங்கி ஓடுறது. நக்கீரன் கோபால் எவ்வளோ பெரிய பத்திரிகையாளர், ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே ஜெயலலிதாவை எதிர்த்து நின்ற பத்திரிகையாளர்களை விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் நக்கீரன் கோபால் கொலை முயற்சிக்கு ஆளானார். அவருடைய யூடியூப் சேனல்லே அவர் சொல்லியிருக்கார், நான் வந்து ஒரு வெளிப்படையாக பேசுறதுனால சொல்கிறேன், 254க்கு மேல் வழக்குகள் இருக்கிறது. அவரை போய் பார்த்து இந்த மீசக்காரன் வா போட்டு பார்ப்போமான்னு ஆதவ் அர்ஜுனா கூப்பிடக்கூடிய இடத்தில் ஒருத்தனை வைத்து கொண்டு நீ அரசியல் செய்கிறாய் என்று சொன்னால் நீ ஒரு நல்ல அரசியல் தலைவனாக இருந்துவிட முடியாது. உன் கூட பயணிப்பவர்கள் தான்.
ம்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறீங்க, முதல்ல தாய்கிட்ட பேசுவாங்க, அம்மாவை பார்ப்பாங்க, அம்மா கிட்ட பேசுவாங்க, எப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு பார்ப்பாங்க.
ம்.
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. இல்லை அவங்க அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க, நல்ல தன்மையாக இருக்காங்க, பிள்ளை அப்படித்தான் வளர்த்துருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு கட்சியினுடைய தலைவன் தலைவனோடு இருந்து பயணிப்பவர்களுடைய அந்த அணுகுமுறை என்பது தான் ஒரு இயக்கத்தை வலுவாக கொண்டு செல்ல முடியுமே தவிர, விஜய் கிட்ட அந்த மனப்பான்மையும் இல்லை, அந்த போக்கும் இல்லை, அந்த தலைமை பண்பும் இல்லை. எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி அவருக்கு அரசியல் அரிச்சுவடி கூட இதுவரையில் அறிந்து கொள்ளவில்லை, ஒரு தலைமை பண்பை வளர்த்து கொள்ளவில்லை. ஒரு நடிகனாக மட்டுமே இன்றைக்கு வரைக்கும் வசனம் பேசி கொண்டிருப்பது என்பது ஓரளவுக்கு ரசிகர்களை வந்து கொண்டாட்ட மனநிலையில் வைத்து கொண்டிருக்க முடியுமே தவிர, எதிர்கால திராவிட சித்தாந்த அரசியலுக்கு அவர் எள் முனையும் அவர் கிள்ளி போடுவதற்கான வாய்ப்பில்லை என்பது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மட்டுமில்லை, அவருக்கு ஆதரவாக நிற்கிற நாஞ்சில் சம்பத்துக்கும் இதை ஒரு கேள்வியாக வைக்கிறேன்.
சமயம். சார் ரொம்ப நன்றி சார். விரிவா உங்களோட கருத்துக்கள சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்த கொடுத்து உங்களோட கருத்துக்கள சொன்னீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. முதல் முறை நல்ல வாய்ப்பு. நன்றி.
ரொம்ப நன்றி சார்.